பாதிக்கப்பட்ட அழகேந்திரன் அவருடைய குடும்பத்தினருக்கு நண்பர்கள் சார்பாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை நிவாரணமாக நாங்கள் வழங்குகிறோம் தம்பி அழகேந்திரன் ஆணவ படுகொலையை கண்டித்தும் ஆணவ குற்றங்களுக்கு எதிராக தனிச்சட்டம் கூறியும் இங்கு நடைபெற கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களே மூத்த தோழர்கள் எல்லாளன் அன்புமகள் கௌசல்யா உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நான் எவிடன்ஸ் அமைப்பினுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய மனித உரிமை தளத்தில் முப்பது ஆண்டு காலத்தில் இது போன்ற ஒரு குடூரவான ஆணவ கொலையை நான் பார்த்ததில்லை தலையை தனியாக துண்டித்து அந்த அழகே திறனை நிர்வாணமாக்கி சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தி அந்த உடம்புல அதுக்கப்புறம் வெட்டி காயப்படுத்தி இந்த மருத்துவமனையில் போடுகின்ற போது கிட்டத்தட்ட அழகேந்திரனுடைய உடலில் புழுக்கள் நெடிகிற அளவுக்கு இந்த சிஸ்டம் இங்கே இருந்திருக்கிறது எவ்வளவு தூரம் அந்த இளைஞன் துடித்திருப்பான் அழகேந்திரன் எவ்வளவு தூரம் துடித்திருப்பான் சொல்கிறேன் இந்தியாவில் இந்த பிரச்சனை இந்திய அளவில் பேசப்பட்டிருக்க வேண்டும் கோகுல்ராஜ் போன்று வேண்டும் இளவரசன் படுகொலை போன்று பேசப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் ஒட்டுமொத்த சமூகமும் கள்ளத்தனமாக இருப்பது நம்முடைய ஜனநாயகத்துக்கு ஏற்புடையதல்ல அந்த கள்ளத்தனத்தை உடைக்கிற வேலையை தமிழ் புலிகள் செய்திருக்கிறார் தமிழ் புலிகள் கட்சி இல்லை என்றால் இந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கார் தமிழ் புலிகள் கட்சி இல்லை என்றால் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்க மாட்டார்கள் தமிழ் புலிகள் கட்சி இல்லை என்றால் அந்த ஒத்த குற்றவாளியோடு முடித்திருப்பார்கள் பல குற்றவாளிகள் ஆறு பேர் ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு ஒற்றை காரணம் ஒரே காரணம் தமிழ் குடிகள் என்பதை நான் மிகவும் மிகப்பெரிய இன்றைக்கு அவர்கள் அந்த குடியிருப்புக்கு போனேன் ஓரத்தில் இருக்கு செட்டியார் குடியிருப்பு இருக்கிறது நாயுடு இருக்கிறார்கள் செட்டியார் இருக்கிறார்கள் அதுக்கப்புறம் குலம் சமூகம் இருக்கு தாண்டி அது உள்ள பார்த்து ஓரத்துல ஒரு ஒரு ஓரத்தினுடைய வினபில இந்த எட்டு குடும்பத்தினர்கள் அங்க வசித்துக் கொண்டிருக்கிறார் இந்த தம்பி அவன் அழைத்த போராளி என்கிற பிரபாகரன் அழைத்து சென்று கொண்டிருக்கும் போது அந்த தம்பி புத்திசாலித்தனமாக அந்த பிரபாகரனுடைய புகைப்படத்தை செல்போனில் அரவிந்த் என்று சொல்லக்கூடிய தம்முடைய தம்பிக்கு அவன் அனுப்பியிருக்கிறான் அதுதான் அவன் பண்ண ரொம்ப நுட்பமா பண்ணனும் நம்பி போயிருக்கிறான் செய்ய மாட்டார்கள் என்று நம்பி போயிருக்கிறான் ஒரு படுகொலை அந்த புகைப்படத்தை நாலு ஒரு ஆய்வுக்கு போகும்போது பையன் தலிப்பையன் பொண்ணு நாய்க்கு பொண்ணு நிலக்கோட்டை பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல அழைத்து வந்து பிரிச்சு வைக்கிறாங்க பிரிட்ஜுக்கு வந்து அந்த பொண்ணை ஊருக்கு கூட்டு போய் ஊர்ல இருக்கக்கூடிய மந்தையில நாய் சங்கிலியால கட்டி போடுறான் நாய்க்கு வைக்கிற அலிமணி தட்டு சாப்பாடு போடுறான் ஊர்ல எல்லாத்தையும் அறிவசல் பண்ணி ஒரு தண்ணி லாரி டேங்க்ல வேப்பலையும் மஞ்சளையும் போட்டு ஊரையே கழிவு விடுறான் கோவில கழிவு விடுறான் மூணு நாள் கழிச்சு அந்த பொண்ணுக்கு விஷ ஊசி போட்டு கொண்டு இது ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே சம்பவம் இங்க இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டையில சாதி மறுப்பு தம்பதியினர் போய் பல்லட ஸ்டேஷன்ல கோயம்புத்தூர் போய் எங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொன்ன கூட அங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தேவேந்திர குல பையன் பொண்ணு கல்லர் பொண்ணு அந்த போலீஸ்கார என்ன பண்றான் அவங்க அப்பா அம்மா கிட்டே பொண்ணை பிரிச்சு கொடுக்குறான் பொண்ணை கூட்டு போறாங்க பதினஞ்சு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டே போய் வேப்ப மரத்துல புளிய மரத்துல தூக்கு மாட்டி கட்டி கொன்று கட்டில போட்டு ஒரு மூணு கிலோமீட்டர் பொதிச்சிருக்கிறான் ஊரே வேடிக்கை பார்த்திருக்கு ஒட்டுமொத்த ஊரே வேடிக்கை பார்த்திருக்கு இது எவளோ வழியில சொல்லல பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த தேவந்திர உள்ள இளைஞர் என்ன சொல்றான் போய் என்னடா எ பொட்டாட்டியை காணு பொழுது கொடுக்கும் போது தான் விசாரணை பண்ணும்போது தெரியுது கெரிச்சிருக்கானுங்க கனிமூட்டை போட்டு சுடுதாட்டம் வச்சு எரிச்சிருக்கிறான்

தேவேந்திரகுல சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக வருபவர்கள் அதை ஒட்டுமொத்தமாக கண்டிப்பு தான் தமிழ் குழுவினுடைய வெற்றியாக நான் பார்க்கிறேன் ஜனநாயகத்தின் வெற்றியாக தோழர்களே ஏன் இவருக்கு ஆணவப்படை தனிச்சுட்டு நம்ம கேட்கிறோம் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு ஆணவ தனிச்சட்டம் தனி சட்டம் தேவையில்லை ஏற்கனவே எஸ்இசி வழக்கு இருக்கின்றார் கடந்த மூன்று ஆண்டுகளாக பதினாறு மாநிலங்கள்ல கூட்டம் நடத்தினார் கூட்டம் நடத்தி பதினாறு மாநிலங்களில் பஞ்சாப்ல ஹரியானால தமிழ்நாடு ஒரிசா குஜராத் என்னுடைய தலைமுறையாக கூட்டம் நடந்துச்சு அறநூறு பேர் சேர்ந்து ஒரு சட்டத்தை எழுதினோம் கொட்டாளு ரெண்டாள் அறநூறு பேர் சேர்ந்து ஏழைதி கொண்டு போய் தமிழ்நாடு உதர நான் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் பார்த்து இதே இந்த டிராஃப்ட் இருக்கு இருபத்தேழு பக்கம் டிராஃப்ட் இருக்கு வீர நீங்கள் சட்டமாக்குங்கள் என்று அவரிடம் கொடுத்தோம் நான் கன்சிடர் பண்ற கதிர் அவர் சொன்னார் ஆனால் இப்ப என்ன சொல்றாரு நான் பாத்து பேசுறாரு மொத்தம் நாற்பத்தி அஞ்சு எம்பிகளை பாராளுமன்ற தனித்தனியாக சந்தித்து இந்த டாக்டர் கொடுத்து பார்லிமெண்ட்ல பேசணும்னு சொன்னோம் இது இன்னும் சொல்றேன் திருச்சி சிவா ஆர் ஆஷா கனிமொழி திமுக எம்பிகள் தனிச்சட்டம் ஏற்ற வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் பேசினார் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக எழுத்து தமிழர் அண்ணன் திருமாவளவன் ரவிக்குமார் போன்றவர்கள் பேசினாலும் திமுக சார்பாக பேசினாங்க

அந்த சாதி வரையின் சுவாதிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது சாதி வரையின் யுவராஜுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது தன்னுடைய சாதி பொண்ணை காதலிச்சுட்டாங்க அவனை வெட்டி தலையை வெட்டி துண்டிச்சு போட்டிருக்கிறான் எவ்வளவு பெரிய படுகொல ஆனால் ரோட்ல வச்சு வெட்டுறது ஒரு விதமான படுகொலை காட்டுக்கு இழுத்துட்டு போய் தலையை வெட்டி கையை வெட்டி கால வெட்டி வெட்டி நடத்துற இந்த படுகொலை என்பது மிகப்பெரிய ஒரு ஜாதிய சைக்கிள் படுகொலையாக நான் சுட்டிக்காட்ட வர எவ்வளவு ஒரு கொடூரமான படுகொலை இது எப்படி ட்ரெயின்ல எடுத்து ஒரு புலனாய்வு என்னவா இருக்கு இந்த ஆறு ஆணவ படுகொலை வழக்கில் எத்தனை வழக்கு நாங்க ஹைகோர்ட்டு போன அப்பீல தோத்து போகுது அந்த சாராம்சம் எப்படி குறைஞ்சு போகுது கௌசிலாவுக்கு ஏவன் குற்றவாளி சின்னசாமி ஹைகோர்ட்ல விடுவிக்கப்படுறார்

மொழிபெயர்க்கணும்னா உட்கார வச்சு ஒரு பதினஞ்சு பேர் உட்கார வச்சு ஒரு மாசம் மொழிபெயர்க்கணும் என்ன சாதி அந்த மொழிபெயர்ப்புனா சாதாரண மொழிபெயர்ப்பு சட்டம் சார்ந்த மொழிபெயர்ப்பு அங்க கொடுக்கப்பட்ட கேஸ்ல கூட முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரே அந்த ஏ ஒன் குற்றவாளி வெளியே வெளியே வருகிற போது கவுசல்யா கவலைப்படாது நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் ஆனால் இரண்டாயிரத்தி இருபது ஜூன் மாசம் இருபத்தி தேதி வந்த இந்த வழக்குல இதுவரை தமிழக அரசு மேல்முறையீடுக்கு எந்த எஃபெக்ட் எடுக்கல கௌசல்யா சார்பாக அவங்க தம்பி சார்பாக அதுக்கப்புறம் ஸ்டேட் ஒரு வழக்கு போடுறான் அதுல முன்னூறு பக்கத்தை டாக்குமெண்ட் எடுத்துட்டு ஃபைல் பண்றான் எங்க சுப்ரீம் கோர்ட்ல அந்த முன்னூறு பக்கம் டாக்குமெண்ட் இல்லைன்றது நம்ம தான் கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டியதாக இருக்கு நான் கேட்கிறேன் எதிர்க்கட்சியாக இருக்கிற போது ஸ்டாலின் மிக வலிமையான ஒரு தலைவராக இருக்கிறார் ஆளுங்கட்சியாக மாறுகிற போது அவர் வேற மாதிரி இருக்கார் எப்போதுமே திமுக எங்களுக்கு எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் எதிர்கட்சியாக இருந்தாலும் எங்க பக்கம் இருக்கிறீங்க ஆளுகிட்ட அதுக்குன்னு எடப்பாடி உட்கார வைக்க முடியாது பிஜேபி ஆர் எஸ் உட்கார வைக்க முடியாது தமிழ் புலிகள் போன்று எழுச்சி தமிழர் போன்ற ஆட்கள் உட்கார்ந்தாதான் அந்த மேடம் நல்லா இருக்கும் ஏன்னா நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் சொல்வாரு ஒரு இடத்துல சொல்லுவாரு எவெல்லாம் ஒடுக்கப்படுறான் அவன் கையில் அதிகாரத்தை கூட ஏன்னு சொன்னால் அவன் தான் அடித்தட்ட மக்களுடைய வழிகளை உணர்ந்தவன் ஜனநாயகத்தை காப்பாற்ற சொல்வாரு அவன் கையில் ஆட்சி கொடுங்க இல்ல இவை எல்லாம் மல்லாட்டு கம்பெனிக்காரன் ஓனன் கையில் ஆட்சி கொடுத்தா இப்ப என்ன தெரியும் அவருக்கு நான் கேட்கிறேன் பச்சையாக விமர்சனம் செய்கிறேன்

இப்ப கூட நடந்து ஓட்டு போட்டு சூரியம் போட்டா இடதுசாரி கட்சி தோழமைக்கான போட்டோம் சாப்பிடு வரியில் எதிர்காலத்தில் போட வேண்டிய நிலம் அங்கதான் இருக்கு நல்ல தலைமை இல்ல அதனாலதான் சொல்றேன் ரெண்டு காரணம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் தனித்த ஒரு அடையாளம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியல் எழுச்சி கண்டிப்பாக சொல்ற அப்பதான் ஒரு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் ஆணவ கொலைக்கான தனிச்சட்டம் கண்டிப்பாக தேவை ஏன்னா

இங்க நம்ம தமிழ்நாடு கேஸ் கேஸ் இருக்கு ஆரம்ப சேர்வை தமிழ்நாடு என்ற ஒரு பிரபல கேஸ் இருக்கு ஜாதி பஞ்சாயத்து கால் பஞ்சாயத்து ஒண்ணு அரசியல் கொலை இருக்கு எஸ்எஸ்டி கொலை இருக்கு பெண்கள் கொலை இருக்கு தொழில் கொலை இருக்கு எதிரியோட்டு இருப்பான் குடும்பத்தில் ஒரு கொலை பண்ணுவான் யார் கேஸ் நடத்துறது பிஏ வந்து கம்ப்ளைண்டா இருப்பான் பிஏ வந்து பகிர்ச்சி போனா அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சமரசம் செஞ்சு கொள்வான் இப்படிதான் நடக்கும் அப்ப உள்ளுக்குள்ள ஜாதி குழுக்கள் இருக்கு பல விஷயம் இருக்கு இந்த மாதிரியான ஜாதி குழுக்களுக்கு மிகப்பெரிய வழிபட்டு வரையார்னு சொன்னா மருத்துவம் ராமதாஸ் தான் அவர்தான் நமக்கு எதர கொம்பு விட்டார் நாங்கள் எண்பது விழுக்காடு நீங்கள் இருபது விழுக்காடு அப்படின்னு சொன்னாரு அன்னிலும் தான் யுவராஜ் போன்ற அடிப்புழு அடி அடி பொருக்கிகள் எல்லாம் வெளிவர ஆரம்பிச்சோம் ராமதாஸ் போட்ட அந்த விதை இன்றைக்கு பல இடங்கள்ல அது வந்து பிரதிபலிக்கு நான் பார்க்கிறேன் அதனால இந்த தனி சட்டம் என்பது என்னன்னாக்காது நீண்ட நெடிய ஒரு ப்ராசஸ் எனக்கு தெரியும் அந்த வழக்கை ஒவ்வொரு வழக்காக நான் பார்க்க என்ற அடிப்படையில் சொல்றேன் கடுமையான உழைப்பு இருக்கிறது அவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கு ஒரு ஆந்திரா கேஸ் போய் பார்த்து வந்தேன் இதோட நான் முடிச்சுக்கிறேன் அந்த ஆந்திராவில் அந்த பொண்ணு வந்து அந்த பையன் பேரு பிரணா பிரணாய் பிரணா அந்த பொண்ணு அமிர்தான் மூணு முறை போயிட்டு வந்திருக்கேன் அந்த எஸ்பி கிட்ட கேட்டாரு சவுசி இந்தியா கே ஸ்டூடியோ சார்ஜீட் கொடுங்க எங்களுக்கு மாடல் கிடையாது ஆந்திராவுடைய தெலுங்கானா எஸ்பி கூப்பிட்டு கேட்கறாரு எங்களுக்கு மாடல் இல்ல அனுப்பிவிங்கன்றார் அப்புறம் நான் நோட்ஸ் போட்டு அனுப்புறோம் இப்படி தான் அந்த இது கண்டுபிடிச்சாங்கன்றதெல்லாம் அனுப்புறோம் அவருக்கு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டேன் நீ எப்படி அவனை காதலிச்சேன்னு கேட்டேன் அப்போ அந்த பொண்ணு சொன்னால் எங்கள் அப்பா மாறிடாம் மிகப்பெரிய பணக்காரர் அவர் சொல்லிக் கொடுத்தாரு யாருக்கிட்டேயும் பாகுபாடு காட்டக்கூடாது யாருக்கிட்டையும் பாகுபாடு காட்டக்கூடாது இருக்குன்னு பாகுபாடு காட்டக்கூடாது இல்லைன்னு பாகுபாடு காட்டக்கூடாது எல்லோருடையும் அன்பாக படகணும் சமத்துமா படகணும் ஆனால் எஸ்சியை கண்டா மட்டும் பேசாத எஸ்சியை கண்டா மட்டும் பேசாத எஸ்சிக்கள் என்பவர்கள் இந்த நாட்டில் பாவப்பட்டவர்கள் அவர்களோடு பேசினா நம்ம குடும்ப விளையிடும் விலகாம போய்டு சொல்லி கொடுத்துருக்காரு இந்த பையன் வகுப்புல நான் எஸ்சின்னு சொல்லியிருக்கேன் அப்ப அந்த பொண்ணு சொல்றா அந்த பையனை நான் பார்த்த பிறகு எங்க அப்பா யாரு கூட பேசாதன்னு சொன்னாரோ அந்த பையன் தான் உலகத்தில் மிக அழகான ஒரு இளைஞனாக என் கண்டுகிட்டு இருந்தான்னு அந்த அந்த பொண்ணுடைய பதிவை அதில் போடுறாங்க அதனால எல்லாருக்கும் காதல் வரும் காதல் வரல அப்படின்னா மனநோய் இருக்குன்னு அர்த்தம் தயவுசெய்து மருத்துவரை பாருங்கள் என்று அர்த்தம் ராமதாசின் காதல் நிலை பண்ணியிருப்பார் இன்னைக்கு எவன் வந்தா அந்த ஜாதியை தூண்டானோ அவன் எல்லாமே ஒரு விதத்துல பண்ணிட்டு இருப்பான் உடம்ப ஜாதி தூய்மை நிறுவனமா பாக்குறான் என் ஜாதிக்கார பொண்ணுக்கு என் ஜாதி கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் ஜாதி காப்பாத்து கொடுத்துன்னு அந்த ஒரு ஒரு காஸ்ட் பியூரிட்டி இன்ஸ்டியூஷன் அதே மாதிரி ஜாதி உற்பத்தி பண்ற நிறுவனமாகவும் பாக்குறான் ஆனால் உலகத்துல சொல்றேன் மிகப்பெரிய ஜனநாயகவாதிகள் யார் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரை தலித் பெண்கள் தான் நம்ம வீட்டு பெண்கள் அப்படின்னா பார்க்க மாட்டாங்க நம்ம வீட்டு பெண்கள் அது என்னன்னு தெரியாது ஒண்ணுமே புரியாது